நம்ம சிஎஸ்கே வீரரான ரிச்சர்ட் இப்போ சிஎஸ்கே டீமில் வந்து ஜாயின் ஆக போறாரு. என்ன காரணமாக இவ்வளோ நாள் வந்து வரல, என்ன பண்ணிட்டு இருந்தாரு, சிஎஸ்கே டீமில் வந்து எப்போ ஜாயின் ஆக போறாரு அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், தீக்ஷனா பதிரனா அப்படின்னு ரெண்டு பேருமே இப்போ சிஎஸ்கே கேம்ப்ல இருந்து வெளியேறி இருக்காங்க. என்ன காரணமாக வந்து வெளியேறி இருக்காங்க, இந்த அப்டேட்டை யார் கொடுத்துருக்கா, நெக்ஸ்ட் நம்ம சிஎஸ்கே டீமில் வந்து எப்போ ஜாயின் ஆக போறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இன்னும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா லைக் கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பதிரனாவை பார்த்துடலாம். பதிரனா தீக்ஷனா அப்படின்னு சிஎஸ்கேக்கு ரெண்டு பேரும் முக்கியமான வீரர்களாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. பதிரனாவை பொறுத்த வரைக்கும் ஆடு லெவலில் தொடர்ந்து வாய்ப்பு கிடைச்சிட்டு இருந்து தீக்ஷனாக்கு வந்து இந்த வருஷம் வாய்ப்பு வந்து அதிகமாக கிடைக்கல. இப்போ ரெண்டு பேருமே சிஎஸ்கே கேம்ப்ல இருந்து வெளியேறி இருக்காங்க. என்ன காரணமாக வெளியேறி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T twenty world cup visa ப்ராசஸ்க்காக போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திருந்தோம், நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து போயிருந்தாரு, மறுபடியும் சிஎஸ்கே டீமில் வந்து ஜாயின் ஆயிருந்தாரு. அதே போல் இவங்களும் இப்போ வந்து போயிருக்காங்க. நேற்று மார்னிங் தான் வந்து போயிருக்காங்க. இதை வந்து நம்ம சிஎஸ்கேக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் இந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம சிஎஸ்கே டீமில் வந்து எப்போ ஜாயின் ஆக போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வர்ற சாட்டர்டே நம்ம சிஎஸ்கே டீமில் வந்து கன்ஃபார்மாக ஜாயின் ஆயிருவாங்க அப்படின்னு ரீசெண்டாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம ரிச்சர்ட்டை பார்த்துடலாம். ரிச்சர்ட் மெதுவாக வந்தால் போதும், முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது. முஸ்தபிசுர் ரஹ்மான் அது வரைக்கும் பவுலிங்கில் சூப்பராக பண்ணுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா சேப்பாக்கத்தில் நடந்த மேட்ச்சில் செம்ம அடி வாங்கியிருந்தாரு நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மான். ரிச்சர்ட் வந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அடி வாங்கியிருந்தாரு. நம்ம ரிச்சர்ட்டுக்கு எந்த ஒரு மேட்சஸுமே இல்லை. பட் இருந்தும் எதுக்கு சிஎஸ்கே டீமில் வந்து இன்னும் ஜாயின் ஆகாமல் இருக்காரு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. அதுக்கான விடை கிடைச்சிருக்கு. இப்போ ரிச்சர்ட் ஃபுல்லாக ஃபேமிலியோட இருந்துட்டு இருக்காரு. ஃபேமிலியோட தான் ஃபுல்லாக டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமாக தான் இப்போ டிலே பண்ணிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் நம்ம சிஎஸ்கே டீம்ல வந்து எப்போ ஜாயின் ஆக போறாரு அப்படின்னு கேட்டு, முஸ்தபிசுர் ரஹ்மான் மே ஒன்றுக்கு அப்புறமா சிஎஸ்கே டீம்ல வந்து வெளியேற போறாரு. மொத்தம் ரெண்டு மேட்ச் தான் வந்து ஆடுவார். அதுல ஒரு மேட்ச் எஸ்ஆர்ஹெச். அந்த எஸ்ஆர்ஹெச் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரிச்சர்ட் சிஎஸ்கே டீம்ல எப்போ வேணாலும் வந்து ஜாயின் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ரிச்சர்ட் வந்ததுக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் அவர் தான் வந்து இருப்பார். முஸ்தபிசுர் ரஹ்மான் வெளியேறிட்டார் அப்படின்னா அவருக்கான பிளேயிங் லெவன் சான்ஸ் வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரிச்சர்ட் சிஎஸ்கேல வந்து ஜாயின் ஆக போறதா இருக்கட்டும், பதிரனா தீக்ஷனா வெளியேறினதா இருக்கட்டும், இதை பத்தின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.